அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் அதிசாரமாக வக்ரபெரும் குருவால் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் துலாம் ராசினியர்களுக்கு இவை நடந்தே தீரும் என்ற வகையில் துலாம் ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசியில் அதிசாரமாக உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த குரு பகவான் நவம்பர் மாதம் 11ஆம் தேதி முதல் கடகராசியிலேயே அதிசாரமாக வக்ரமும் பெறுகிறார். சிம்மத்தில் கேதுவும் துலாம் ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் ஒரே ராசியில் இணைந்து சஞ்சரிக்கின்றன. விருச்சகத்தில் செவ்வாய் ஆட்சி பலத்துடனும் கும்பராசியில் சனி வக்ரகதியிலும் ராகு இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக துலாம் ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்கும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் நவகிரகங்கள்ல தன்னிகரற்ற தெய்வீக சக்தியும் பெருமையும் புகழும் கொண்டு திகழக்கூடியவர் குரு பகவான். குருவிற்கு தேவகுரு, ஆச்சாரியன், பொன்னன், பிரகஸ்பதி என்ற பல பெயர்களும் பெருமைகளும் புகழும் உண்டுங்க. நவகிரகங்கள்ல அதிசார வக்ரம் ஆகிய கதிபேதங்களினால் எந்தவித பாதிப்பும் இல்லாத தனி பெருமையுடன் திகழும் குரு 30 முக்கோடி தேவர்களுக்கும் மகரிஷிகளுக்கும் முனிவர்களுக்கும் தேவர்களின் அதிபதியார் தேவேந்திரனுக்கும் ஆச்சாரியர் ஆவார். வேதங்களினால் பெருமை பெற்ற அந்தணர்களுக்கும் பசுக்களுக்கும் ஆன்மீக சக்திக்கும் நாயகன் குரு பகவான். வியாழன் என்ற பெயர் இவருக்கு உள்ளது. ஜனன கால ஜாதகத்தில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருக்கிறாருங்க. வாழ்க்கையில் நல்ல கல்வி, குடும்ப வாழ்க்கை, ஒழுக்கம், நேர்மை, தெய்வ பக்தி, உத்தியோகம், வியாபாரம் ஆகிய யோகங்களை பெற்று திகழ்வார்கள். உலக புகழ் பெற்ற மேதைகள், பிரம்மத்தை அறிந்த ஞானிகள், இறைவன் மீது ஆழ்ந்த பக்தி கொண்ட மகான்கள் ஆகியோரின் ஜனன கால ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவற்றில் குரு பகவான் சுபபலம் பெற்றிருப்பதை காணலாம். வேதம் அறிந்த பிராமணர்களுக்கும் பசுக்களுக்கும் அதிபதி கிரகம் இவரே. ஜாதகத்தில் மற்ற கிரகங்களினால் ஏற்படும் மிக கடுமையான தோஷங்களை கூட தனது சுப பார்வையினால் போக்கிவிடும் சக்தி கொண்டவர் குரு பகவான். அது மட்டுமில்லாமல் தாய்நாட்டின் நலனுக்காக உங்களுடைய உயிரையே தியாகம் செய்த உத்தமர்கள், வீரர்கள் மற்றும் புகழ்பெற்ற அவதார புருஷர்கள் ஆகியோரின் ஜாதகங்களை ஆராய்ந்தால் அவற்றில் குரு பகவான் சிறந்த சுபபலம் பெற்றிருப்பதை நம்மால் காண முடியும். அதேபோல் ஜனன கால ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்றிருந்தால் அத்தகைய பாக்கியசாலிகள் ஒழுக்கம், விவேகம், வீரம், தன்னடக்கம், உத்தமமான மனைவி, நற்குணங்கள் அமைந்த குழந்தைகள், நியாயமாக நடத்தும் முதலாளிகள், பிரசித்தி பெற்ற தீர்த்த தல தரிசன பாக்கியம் ஆகியவற்றை பெற்று மகிழ்வீர்கள். கலத்திரஸ்தானத்திற்கு குரு பகவானி சுப பார்வை இருப்பின் உத்தமமான மனைவியும் ஒழுக்கம் நிறைந்த குழந்தைகளும் பெற்று பெருமை அடைவார்கள். மனதாலும் பணத்தாலும் பதவிகளினாலும் அதிகாரத்தினாலும் செல்வாக்கினாலும் அடைய முடியாத நிம்மதியை மன நிறைவையும் அளிக்கும் வாழ்க்கையை குரு பகவானால் மட்டுமே கொடுக்க முடியும். ஜனன கால ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை தன் சுப பார்வையினால் தூய்மைப்படுத்துகிறார் குரு பகவான். இவ்வளவு மேன்மைகள் கொண்ட குரு பகவான் தற்போது கடக ராசியில் அதிசாரமாக வக்ரம் பெறுவதன் காரணமாக துலாம் ராசியைச் சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ஜென்ம ராசியில் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் வக்ரசனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. ஜீவனஸ்தானத்தில் உச்ச குரு அமர்ந்திருக்கிறார். உஷ்ண சம்பந்தமான உபாதைகள் ஏற்பட்டு எளிய சிகிச்சையினால உடனுக்குடன் உங்களுக்கு நிவாரணமும் கிடைக்க இருக்கு. வரவுக்கு மீறிய செலவுகள் இருந்தாலும் இந்த செலவுகள் சுப செலவுகளாகவே அமையிருக்கு. ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்டு செலவு செய்வது மிக மிக அவசியங்க. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்ரசனியுடன் ராகு சேர்ந்திருப்பதால் குடும்பத்தில் ஒற்றுமை குறைவும் பரஸ்பர வாக்குவாதமும் வரவுக்கு அதிகமான செலவுகளும் ஏற்பட இருக்குதுங்க. தேவையற்ற வாக்குவாதங்கள், கருத்து வேற்றுமையும் குடும்பத்தில் ஒற்றுமையை பாதிக்கும். கூடுமான வரையில் வெளியூர் பயணங்களை காலகட்டங்கள்ல தவிர்ப்பது நன்மை செய்யும். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு துலாம் ராசினியர்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் நீடித்து வந்த பட்சத்தில் அந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இருந்தாலும் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து நடந்து கொள்வது தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. இத்தருணங்களை பொறுத்தவரை உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் உறுதியளிக்கும். துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் 10ல் குரு பதவியை கெடுக்கும் என்றொரு பழமொழி ஒண்ணுங்க. அலுவலக பணிகள் கவனமாக இருப்பது அவசியம். மேலதிகாரிகள் நியாயமாக நடந்து கொள்ளாவிட்டாலும் கூட அதனை வெளியே காட்டாமல் உங்களுடைய பணிகள்ல கவனமாக இருப்பது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும். புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் துலாம் ராசியினருக்கு வேலை நிச்சயம் கிடைக்கும். இருந்தாலும் அந்த வேலையில் பூரண திருப்தி இருக்காது. இருப்பினும் ஒப்புக்கொள்வது எதிர்காலத்திற்கு நன்மை பயக்கும். ஒருவேளை வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அந்த முயற்சிகளை இப்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் என்பது சற்று கடினமாகவே இருக்குங்க. கடின உழைப்பினால் அவற்றை நீங்கள் முறியடித்து வெற்றியும் காண இருக்கீங்க. புதிய முதலீடுகள்ல இந்த தருணங்கள்ல முயற்சிக்க வேண்டாங்க. அப்படியே முதலீடு சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டாக வேண்டும் என்ற நிலை இருந்தாலும் கூட முன் அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெற்று அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குரு பகவானுடைய வக்ரகதியின் காரணமாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வாய்ப்புகள் சற்று குறைவதற்கான சாத்தியக்கூறு இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் ஆரம்பத்திலிருந்தே எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. நீங்கள் எதிர்பார்த்திருந்த நல்ல வாய்ப்புகள் கடைசி நிமிட கை நழுவி போன பட்சத்தில் மீண்டும் அந்த வாய்ப்புகள் உங்களுக்கே கிடைக்க இருக்கு. வருமானம் சொற்பமாக இருக்குங்க. ஆனால் அவற்றை பற்றி கவலைப்படாமல் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிக்கொணர்வதன் மூலமாக மக்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல ஒரு பெயரும் புகழும் கிடைக்க இருக்கு. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. கட்சி தலைவர்களுடன் பழகுவதில் ஜாக்கிரதையாக இருங்க. அது மட்டும் இல்லாம மாற்று தலைவர்களுடன் அடிக்கடி பேசுவதை தவிர்த்து கொள்ளுங்க. அதனால் உங்களுக்கே உங்களுடைய கட்சியில் அவநம்பிக்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் சுபபலம் பெற்றிருக்கவில்லை. படிக்க உட்கார்ந்தால் சோர்வும் உறக்கம் மேலிடுங்க. கூடுமான வரையில் நண்பர்களை சந்திப்பதை குறைத்துக் கொள்வது உங்களுடைய எதிர்காலத்திற்கு நன்மை செய்யுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்தவரை விவசாயத்துறையை ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் பல குறைவாக சஞ்சரிப்பதால் வயல் பணிகள் சற்று கடினமாக இருக்கும். கூடுமான வரையில் இரவு நேரங்களில் வயல் பணிகளை மேற்கொள்வது தவிர்ப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்துங்க. இத்தருணங்கள்ல விஷ ஜந்துக்களால் பாதிப்பு ஏற்படக்கூடும் என்பதையும் கிரகநிலைகள் முன்கூட்டி அறிவுறுத்தும் பட்சத்தில் அதிக கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரையில் கடின உழைப்பையும் எதிர்காலத்தை பற்றிய கற்பனையான கவலைகளையும் குறைத்துக் கொள்வது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள வழிவகுக்குங்க. அதே போல இத்தருணங்களில் வேலை பார்க்கும் மனிதையர் அலுவலகத்தில் தங்களுடைய பணிகளில் கவனமாக இருப்பது அவசியம் என்பதையும் கிரகநிலைகள் எச்சரிக்கை செய்யும். நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் பெரும் பிரச்சனையில் கொண்டு விடக்கூடுங்க. திருமணத்திற்காக காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவது தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில் இனி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இத்தருணங்கள்ல துலாம் ராசனையர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள் பசுவிற்கோ அல்லது ஏழை ஒருவருக்கோ உணவளிப்பது மகத்தான பரிகார பலன் பெற்று தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.